ஒரு சில சீரியல்களை நம்மளால மறக்கவே முடியாது, நம்ம மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கும். அதே மாதிரிதான் விஜய் டிவில ஓடிக்கிட்டு இருக்க கிழக்கு வாசல் அப்படிங்கிற சீரியல் இப்போ எண்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிற செய்தி இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. ஆனா அபிஷியலா எந்த ஒரு தரப்பினருமே வந்து இப்படிதான் நடக்க போகுது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க சொல்லல. ஆனா இதோட ப்ரோமோ எடுக்கப்பட்டிருக்கதா சில செய்திகள் இப்ப கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். கிழக்கு வாசல் அப்படிங்கிற சீரியலை கரெக்டா வந்து ஆகஸ்ட் மந்த் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுல யார் ஹீரோ அப்படின்னு பார்த்தா நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்னுல ஜீவா அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்ச அந்த ஒரு பர்சன் தான். அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்குமே ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ரொம்ப ஃபெமிலியரான ஒரு ஃபேஸ் தான். பட் இப்ப சடனா ஏன் இதை எண்ட் பண்றாங்கிற கேள்விக்குறிதான் மக்கள் மத்தியில பேசும் பொருளா மாறி இருக்கு. எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்துல ராதிகா அவர்கள் ப்ரொடக்ஷன்ல தான் இந்த ஒரு சீரியல்ல எடுத்துட்டு இருந்தாங்க. நல்ல வரவேற்பும் இருந்தது. இவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஃபேன்ஸ் இருந்துட்டே இருந்தாங்க. அதுல கொடுக்கிற லவ் சீன்ஸா இருக்கட்டும், இல்ல ஃபேமிலியோட சென்டிமெண்டா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பக்காவா பொருத்தமா இருந்துச்சு. இப்ப கூட ரீசெண்டா ஜீவா அவர்களை டபுள் ஆக்ஷன்ல காமிக்கிறது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து ட்விஸ்ட் வச்சு எண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் ஆக்ஷனும் காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க நிலைமையில திடீர்னு ஏன் இதை எண்ட் பண்ணணும், என்ன காரணம், எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் ஒரு பக்கம் எழும்பிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டா கதை எதுவும் இல்ல அப்படிங்கிற காரணத்துக்காக தான் கிழக்கு வாசல் சீரியலை எண்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரசிகர்கள் எல்லாம் பயங்கர அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் டிவில வந்து தமிழும் சரஸ்வதி அப்படிங்கிற சீரியல் எண்ட் ஆக போறது நம்ம எல்லாருக்குமே அபிஷியலா அப்டேட் வந்துருச்சு. அதுக்கு பதிலாவே வந்து பனிவிழும் மலர்வனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கிழக்கு வாசல் சீரியல் எண்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த இடத்துல எந்த சீரியலை ஃபில் பண்ணுவாங்க, இல்ல அது மட்டும் இல்லாம ஒருவேளை ஏதாவது ஷோ உள்ள கொண்டு வர போறாங்களா அப்படிங்கிற மாதிரி டவுட்டுமே இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை பத்தி மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. கிழக்கு வாசல் சீரியல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் யாரு, அது மட்டும் இல்லாம இனிமே அந்த சீரியலை மிஸ் வேற பண்ண போறீங்களா, சோ யாரெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்கள பத்தி மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.